Hi friends, welcome to my channel. இப்போ நான் உங்களுக்கு சிறுதானியத்தில் ஒரு பொங்கல் செஞ்சு, சாரி பொங்கல் இல்லைங்க, சாம்பார் சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். சிறுதானியம் வந்து ரொம்ப ரொம்ப ஊட்டச்சத்து மிகுந்தது, நார் சத்து மிகுந்ததுங்க. இதய நோயாளிகள், சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக உடல் பருமனை குறைக்க நினைக்கிறவங்க சிறுதானியங்கள் மில்லட்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி குதிரைவாலி எடுத்திருக்கேன். குதிரைவாலியில் பொங்கல் செஞ்சுருக்கேன். 3/4 டம்ளர் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. அண்டு அதில் ஒரு 1/4 டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அண்டு ஊற வச்சுட்டு ஒரு டம்ளருக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சிறுதானியத்தை இப்படி தான் சாப்பிட்ணும் அப்படி தான் சாப்பிடணும்னு கிடையாதுங்க. நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். தோசையாக சாப்பிட்லாம், இட்லியாக ஊற்றி சாப்பிட்லாம், இந்த மாதிரி சாம்பார் சாதமாக சாப்பிட்லாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. அண்டு வெங்காயம், மிளகாய், 2 தேங்காய்ங்க. நம்மளுக்கு என்னென்ன காய் பிடிக்குதோ எல்லா காயுமே நம்ம சாம்பார் சாதத்துக்கு போடுற மாதிரி காய் எல்லாமே வெட்டி ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு போட்டு பொரியட்டுங்க. அந்த கடலைப்பருப்பு, வெந்தயம் மூணுமே சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. அண்ட் நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த தக்காளி ஒரு 2 தக்காளி போட்டு அதுவும் நல்லா வதங்கட்டுங்க. அப்புறம் நம்ம வெட்டி வச்ச காய்கறிகள், நான் வந்து கேரட்டு முள்ளங்கி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இங்கே முருங்கைக்காய் பிடிச்சா போடலாம், உருளைக்கிழங்கு போடலாம். சாம்பார் சாதத்துக்கு என்னென்ன நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ எல்லாமே போடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. அண்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேகட்டும். இதுக்கு வந்து தேவையான அளவு சாம்பார் பொடி மட்டும் போட்டால் போதுங்க. ஒரு 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு காரமாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் குக்கர் விசில் வந்துருச்சு. நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த வெந்து வந்த காய்கறிகள் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கரைச்சி வச்ச புளி கரைசலை ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி விடலாம். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா புளி வந்து வெந்து வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம வேக வச்ச குதிரைவாலி அந்த பருப்பு மிக்ஸோட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு ஃபைனலாக கொஞ்சோண்டு நெய் விட்டு கிளறி இறக்குனீங்கன்னா சூப்பரான ஒரு குதிரைவாலி சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். மில்லட் சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். இதே குதிரைவாலி மாதிரியே நீங்கள் வரகு, சாமை இதெல்லாம் வச்சு கூட பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்லாம்.
இதில் முந்திரி உங்களுக்கு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாளிப்பு போடும்போது முந்திரி கூட ஆட் பண்ணிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.